அன்பு நேயர்களே வணக்கம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி வருது. நவராத்திரி விரதம், விஜயதசமி, இது முடிந்து வருகின்ற ஏகாதசி, அதுவும் மகாலட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமை என்று வருகின்ற ஏகாதசி. இதற்கு பாபாங்குச ஏகாதசி, பாபங்களை தீர்க்கக்கூடிய ஏகாதசி என்று இந்த ஏகாதசிக்கு ஒரு பெயர் இருக்கிறது. அன்றைக்கு நாம் முழுமையான உபவாசம் இருந்து இந்த ஏகாதசியை கடைபிடிக்க வேண்டும் என்பது ஏகாதசியினுடைய விதி. இந்த பாபாங்குச ஏகாதசி என்பது பாவங்களை தீர்க்கக்கூடிய ஏகாதசி. இதற்கு இன்னொரு பேரு இருக்கு, பிரபோதினி ஏகாதசி அப்படின்னுட்டும் இதற்கு ஒரு பெயர் உண்டு. இந்த ஏகாதசிக்கு பாபாங்குச ஏகாதசி என்கிற பெயர். அங்குசம் என்றாலே வஜ்ராயுதம் மாதிரி. இந்த ஏகாதசியை பகவானை, மகாவிஷ்ணுவை, எம்பெருமானை விரதமிருந்து பூஜிப்பதால் ஒருவருடைய எல்லா விருப்பமும் நிறைவேறும். இந்த ஏகாதசி விரதத்தை யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் யமலோகத்தினுடைய படியை மிதிக்க மாட்டார்கள் என்று ஏகாதசி மகாத்மியம் சொல்றது. யமலோகத்தினுடைய படியை கூட மிதிக்க மாட்டார்களாம், அந்த பக்கமே போக மாட்டார்களாம். காரணம், இவர்கள் பாதையே வேறு. இருள் பாதை, தூம மார்க்கம் கிடையாது. இது ஒளி மார்க்கம், அச்சிரஸ் அப்படி என்று சொல்லக்கூடிய அச்சிராதி மார்க்கத்திலே சென்று அந்த அமானவன் கை வைக்க அந்த விரஜாநதி தீர்த்தத்திலே நீராடி அழிவில்லாத ஒரு தேகத்தை பெற்று எப்படி இருக்கும்? சூழ்விசும் பனிமுகில் தூரியம் முழக்கின ஆழ்கடல் அலைதிரை கையெழுத்தாடின என்னட்டு ஆழ்வார் சொல்றார் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை பெறுகின்ற முக்தாத்மாக்களாக மாறுகின்ற ஒரு நல்வாய்ப்பு இந்த ஏகாதசி விரதத்தாலே கிடைக்கும். ஆகையினாலே நாம் மட்டும் நரகத்திலே போகாமல் இருப்பது மட்டும் இந்த ஏகாதசியினுடைய மகாத்மியம் கிடையாது. இந்த ஏகாதசியினுடைய பலனாலே நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் கூட அந்த நரகத்தில் இருந்தால் அவர்களையும் மீட்டு விடுமா இந்த ஏகாதசி. கீழே ஒரு பாத்திரம் விழுந்துட்டா இந்த பாதாள கரண்டின்னு போட்டு எடுத்துருவாங்க. அந்த மாதிரி இது பாதாள கரண்டி ஆட்டம் இந்த நரகத்திலே ஆழ்ந்து கிடக்கக்கூடிய முன்னோர்களை தூக்கி நிறுத்தி பதமளிப்பது இந்த ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதத்தை மெடிக்கல், அதாவது மருத்துவ ரீதியாக கூட இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதுல பகவானையே நினைத்து ஒருமைப்படுத்துவதன் மூலமாக மனதிலே தெளிவு பிறக்கும், மனதிலே ஆற்றல் பிறக்கும், மனதிலே இருக்கக்கூடிய நோய்கள் மாறும், ஆரோக்கியம் சிறக்கும் என்றெல்லாம் கூட சொல்லுகின்றார்கள். அதனால ஒரு மாதத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ விரதம் இருப்பது சால சிறந்தது என்று சொல்லித்தான் அந்த நாளை ஏகாதசி விரதமாக மாற்றி வைத்தார்கள். இது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். பல பண்டிகைகள், இப்ப தீபாவளி எடுத்துக்கிட்டா விதவிதமா பலகாரம் செஞ்சு சாப்பிடலாம். அப்படி சில பண்டிகைகள் இருக்கு. சாப்பிட்றதுக்குன்னு எப்படி பண்டிகைகள் இருக்கோ அதே மாதிரி சாப்பிடாம இருக்கிறதுக்கும் ஒரு உற்சவம், ஒரு விரதம் இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் ஏகாதசி விரதம். சாப்பிட்றதால எப்படி ஆரோக்கியம் வருமோ அதே மாதிரி சாப்பிடாததாலையும் ஆரோக்கியம் வரும்.
இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் உடல் நலம், நோயற்ற வாழ்வு, நல்ல மனைவி, கல்வி, குழந்தைகள், குறைவற்ற செல்வம், நண்பர்கள் போன்ற பலாபலன்களை பெறலாம். இதில் தாய் வழியிலே 10 தலைமுறை, தந்தை வழியிலே 10 தலைமுறை உயர்ந்த கதிக்கு இட்டு செல்லும் என்று ஏகாதசி மகாத்மியத்திலே சொல்லப்படுகின்றது. இந்த தினத்திலே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சாதுர்மாசிய முடிவு தினமாகவும் இந்த தினம் இருக்கும். இந்த தினத்திலே துளசி விவாகம் செய்வது கூட சால சிறந்தது. இந்த துவாதசி அன்றைக்கு சுமங்கலி பெண்கள் நீராடி தங்கள் வீட்டிலே துளசி மாடத்தை மெழுகி தூய்மைப்படுத்தி கோலமிட்டு அலங்கரித்து அதற்கு மாலை வஸ்திரங்களை அணிவித்து நம்மை துளசி விவாகம் செய்யலாம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கருகமணி காதோலை இதெல்லாம் வச்சு நம்ம கிட்ட இருக்கிற நகைகளால் அலங்காரம் பண்ணி வெத்தலை பாக்கு, மஞ்சள், பழங்கள், தேங்காய், சர்க்கரை இவற்றையெல்லாம் வைத்து படைத்து நெல்லிக்காயையும் வைத்து படைத்து இந்த துளசி பூஜையை செய்யலாம். அப்படி துளசி பூஜையை செய்வது மாங்கல்ய பலத்தை அளிக்கும், நல்ல வாழ்வினை தரும். இன்றைக்கு சொல்ல வேண்டிய பாசுரம் ரொம்ப அற்புதமான பாசுரம். ஆழ்வார் 8ஆம் பத்து, அந்த 8ஆம் பத்திலே மிக அற்புதமான ஒரு பாசுரத்தை அருளி செய்திருக்கிறார். அந்த 8ஆம் பத்திலே இருக்கக்கூடிய அந்த பாசுரத்தை அவசியம் சொல்ல வேண்டும். முதலிலே பாசுரத்தை பார்ப்போம். எடுத்த பேராளன் நந்தகோபன் தன் இன்னுயிர் சிறுவனே, யசோதைக்கு அடுத்த பேரின்ப குலவிளங்களிரே, அடியனேன் பெரிய அம்மானே, கடுத்த போர் அவுணன் உடல் இரு பிளவாய் கை உகிராண்டயம் கடலே, அடுத்ததோர் உருவாய் இன்று நீ வாராய் எங்கனம் தேறுவர் உமரே. பகவானை அழைக்கின்ற பாடல். நம்மாழ்வார் எடுத்த பேராளன் நந்தகோபன் என்கிறார். நந்தகோபன் கண்ணன் தன்னிடம் வந்து சேருமாறு எந்த தவமும் செய்யவில்லை. திடீரென்று ஒருவனுக்கு லாட்டரி சீட்டு கிடைத்தது போல பகவான் பரகத ஸ்வீகாரமாக அவனை சென்று சேர்ந்தான். நிதி எடுத்தவன் போல் அவன் பெரும் பலத்தை பெற்றான். பகவானே அவனுக்கு எத்தனையோ ரிஷிகளெல்லாம் காத்திருக்கும் போது தனக்கு ஒரு தகப்பனை தேடிக்கொண்டான். அசோதைக்கு அடுத்த பேரின்ப குலவிளங்களிரே என்கிறார். யானை போல அந்த யசோதை மடியிலே அவன் கொஞ்சிய கொஞ்சல் என்ன, அவன் செய்த அந்த லீலைகள் என்ன. உரையாசிரியர் எழுதுறார், அந்த வைகுண்டம் கூட தோத்து போச்சான். ஏன்னா யசோதையினுடைய கிருஷ்ண அனுபவம் என்கிறது வைகுண்டத்திலே ஒருவன் பெறுகின்ற அனுபவத்தை விட 100 பங்கு அதிகம் என்கிறார். அடியனேன் பெரிய அம்மா, எனக்கு உன்னுடைய பெருமையெல்லாம் காட்டி தந்த பிரானே, அன்னைக்கு பிரகலாதனுக்காக போர் அவுணன் உடல் இரு பிளவாய், சண்டை செய்வதிலேயே ஒரு ஊக்கம் மிகுந்த, யார் வந்தாலும் சண்டை செய்யறதுக்கு ரெடியா இருக்கக்கூடிய அந்த அவுணன், அந்த ஹிரணியனுடைய உடலை தன்னுடைய நகங்களாலே 2 பிளவாக ஆண்ட எம் கடலே, எமக்கு கடல் போன்றவனே.
இன்னைக்கு அந்த குழந்தைக்காக வந்தியே, எனக்காக ஒரு தரம் ஏதாவது ஒரு உருவெடுத்து வராதா? நரசிங்கமா அந்த குழந்தைக்காக வந்த, யசோதை கிட்ட கண்ணனா போன, நந்தகோபன் கிட்ட பெரிய நிதி எடுத்த பொற் நிதி போல போய் சேர்ந்த பகவானே, நான் உன்னை எப்படியெல்லாம் அழைக்கிறேன், என்கிட்ட இன்னைக்கு நீ வரக்கூடாதா? அடுத்தோர் உருவாய் இன்று நீ வாராய். இன்னைக்கு ஏகாதசி, ஏகாதசி அன்னைக்கு நீ வரணும். எங்கனம் தேறுவர் உமரே, உமரே என்ன உன்னுடைய அன்பர்கள் அர்த்தம். உன்னையே நம்பிக்கிட்டு இருக்கிற நாங்க வேற என்ன பண்ணுவோம், நீ என்கிட்ட வரக்கூடாதா? நீ வரலன்னு சொன்னா இந்த கதையெல்லாம் பொய் மாதிரி எல்லாம் ஆயிடும். ஆகையினாலே உன்னை நினைத்து கொண்டுதான் நாங்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஜீவன் தங்குவதற்காவது நீ வந்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று நம்மாழ்வார் அந்த பகவானை விரும்பி அழைப்பது போல இருக்கக்கூடிய இந்த பாசுரம். இந்த பாசுரம் 8ஆம் பத்துல 3வது பாசுரம். திருவாய்மொழி 8ஆம் பத்து 1வது திருவாய்மொழி தேவிமார் ஆவார் அப்படி என்று தொடங்குகின்ற அந்த திருவாய்மொழியினுடைய 3வது அற்புதமான பாசுரம் இந்த பாசுரம். இந்த பாசுரத்தை அனுபவியுங்கள், ஏகாதசி விரதத்தை கடைபிடியுங்கள், எம்பெருமானுடைய திருவருளை பெறுங்கள்.